எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீநகரில் உள்ள வேலுமெண்ட் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க எங்கேருந்து கதையை சொல்லாதீங்கன்னு கீர்த்தி சொல்லி அமைச்சாரு நல்ல கதையெல்லாம் நான் சொல்ல வேண்டாம் நீங்கள் பார்த்துட்டீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க ஸ்டார்ட் வித் மைத்ரி அண்ட் கம் டு ஸ்டே என் தமிழ்நாடு சார் தமிழ்நாடு வச்சாரு ரெண்டாவது சினிமா சப்போர்ட் சேஸ்துனாரு சால பாகுனாரு wonderful for a debutant director to be behind the scene and working along with him. hats off to some many more grand films for you in uh, tamil nadu and all over the country. you are one of the top producers. thank you for having me in this film. and uh, next i should thank uh, kirti, of course. and i the i'm not going to say the story. Uh, pradeep is there. பிரதீப் ஆல்ரெடி அஸ் பிகமாக நான் அந்த ரொம்ப ஸ்டாரை பற்றிலாம் சொன்னேன் நாளைக்கு வந்து வேறு ஏதாச்சும் எழுதுவாங்க அதில் பிரதீப் அஸ்மிகமாக பிக் ஸ்டார் அதில் வந்து எந்த ஒரு மாற்றுக் கருத்தும் கிடையாது கண்டினியூஸ் எப்படி இன் கிவன் குட் ஹெட்ஸ் உங்கள் மனதில் எல்லாம் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு டூட் இட்ஸ் த டூட் ஊ மேக்ஸ் லோட் ஆஃப் எஃபர்ட்ஸ் எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கின்ற ஒரு இயக்குனர் நடிகர் அவர் இயக்குகின்ற நடிகர் ப்ளஸ் இயக்குனர் நடிகர் ஸோ இது ஆர் லாட் ஆஃப் ஐடியாஸ் விச் ஆல்சோ இம்பார்ட்ஸ் நாலேஜ் வித் தி அதர்ஸ் அரௌண்ட் இம் அண்டு ரெலி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ பிரதீப் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி டு ஒர்க் வித் யூ அண்ட் இந்த கதையை வந்து எனக்கு கீர்த்தி வந்து முதல்ல ஃபோனில் சொன்னார் சொன்ன உடனே நீங்கள் வந்து பிரதீப்புக்கு அங்குலாக நடிக்கிறீங்கன்னு சொன்னார் நான் சொன்னேன் அங்குலாக நடிக்கிறேன் அப்புறம் பொண்ணுக்கு அப்பாவும் நடிக்கிறேன் இதெல்லாம் நான் பண்ணுறதில்ல கீர்த்தி ப்ளீஸ் இ டோன்ட் எனக்கு வந்து இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னேன் தோடை ஐ டோல்டு பிகாஸ் ஐ ஹெட் ஆஃப் சபாத் ஆஃப் ஃபைவ் இயர்ஸ் வென்ட் ஆஃப் டூ பாலிடிக்ஸ் அண்ட் தென் அக் கேம் ட்ரைன் டு கம் பேக் லைக் சிரஞ்சீவி ஒரு செவன் இயர்ஸ் இ வென்ட் ஆஃப் தென் இ கேம் பேக் ஸோ அம் ட்ரை டு மேக் அ கம் பேக் விச் டெஃபினெட்லி ஐ வில் அது வேற பட் கீர்த்தி வந்து நேரடியாக வந்து சொல்கிறேன் சார் எஸ் அ பிவட்டல் ரோல் தேட் ஹேவ் டு டூ இட்லாட் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ்னு சொன்னார் தென் வந்து நரேஷன் கொடுத்தாரு அண்ட் ஒரு டூ ஹவர்ஸ் கண்டினியூஸ்லி ஈ கெப்பி ஸ்பெல் பவுண்ட்னு சொல்லலாம் இட்ஸ் அ நியூ வேவ் சப்ஜெக்ட் அண்ட் அது ரொம்ப டெடிக்கேஷன் பிகாஸ் சூரரை போட்டு அவர் வந்து சுதா கூட இருந்திருக்கார் தென் சுதா அஃப்கோர்ஸ் கே மி த சான்ஸ் ஆஃப் அ கேமியோ ரோல் இன் ஹிந்தி வித் அடிட் அலாங் வித் அக்ஷய்குமார் சர்ஃபிரான்ற படம் பண்ணேன் அப்போ கீர்த்தி வந்து கதை சொல்லும் போது த சம்திங் யூனிட் அ மேஜிக் யூனிட் விச் ஐ ரியலி லைக் அண்ட் ஒரு புதிய சரத்குமாரை காண்பிவதற்கான முயற்சி எனக்கு தெரிஞ்சிச்சு தட்ஸ் ஆல் ஐ கேன் சேவ் பத மூவி ஏன்னா தட்ஸ் அ கிரே ஷேட் தஸ் அ டாக் ஷேட் தஸ் அ என்டர்டெயின்மெண்ட் சைட் ஆஃப் சரத்குமார் ஒரு புதிய ஒரு சரத்குமாரை காண்பித்திருக்காருன்னு சொன்னா அது மிக ஆகாதுன்னு சொல்லுவேன் ஸோ தேங்க்யூ கீர்த்தி ஃபார் கிவிங் மி அ ரியலி அ ஃபிலிம் வேர் அட் புட் அ லார்ட் ஆஃப் எஃபர்ட் டு ஒர்க் அண்ட் இன் ஆக்ட் த சீன்ஸ் தட் யூ கே அது முத முத வந்து போன சார் இதை மட்டும் சொல்லி ஷார்ட்டாக முடிச்சிக்கலாம் பிரியாக்கா நீங்கள் என் கூட டான்ஸ் ஆடுறதா யாரோ சொன்னாங்க அந்த சாங்கு தெரியல அத அப்புறம் வச்சுக்கலாம் ஏன்னா அப்புறம் போயிடுவாங்க எல்லாரும் அப்போ கீர்த்தி வந்து வெரி ஃபர்ஸ்ட் டே நிக்கத் வாஸ் தேர் ஷூ தேங்க் நிக்கத் அண்ட் ஆல் தி என்டையர் டீம் டு தேங்க் ஸோ கோஆப்ரேட்டிவ் முப்பத்தஞ்சு வயசு பையன் புதுசாக வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்தோடனே எப்படி பத்திரமா பாதுகாப்பான அந்த மாதிரி இது முப்பது வயசு பையனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க கீர்த்தி வந்து ஃபஸ்ட் எடுத்தோட ஒரு முக்கியமான ஒரு சீன் விச் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு ஹேண்டில் சொல்லலாம் தோ காட் எக்ஸ்பீரியன்ஸ் பிஹைண்ட் யூ அ சீன் விச் வாஸ் ஹேவிங் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்னு சொல்கிறோம் அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸான சீனை முதலே நீங்கள் இதை பண்ணுங்க சார்னு சொல்லிட்டாரு தென் அஃப்கோர்ஸ் நிக்கேத் தேர் அண்ட் கீர்த்தி நான் சொன்ன கீர்த்தி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இதை கொடுக்க முடியுமான்னு தெரில பிகாஸ் ஐஎம் நாட் ப்ரிப்பேர்ட் இட் டு கெடி கிட் த கேரக்டர் அப்படின்னு சொன்ன தென் தட் வாஸ் த ஃபஸ்ட் சீன் தட் கேமிங் தட் ஷோ த கான்ஃபிடன்ஸ் கீர்த்தி ஹேர் ஆன் பி அண்ட் ஃப்ரம் தரான் இட் ஜஸ்ட் வென்ட் ஆன் அ பிளாஸ்ட் அதுக்கப்புறம் அவர் சொன்ன வேலையை சிறப்பாக செஞ்சிருக்கோம் அஃப்கோர்ஸ் மமிதா பைஜூ அண்ட் ஆல் தோஸ் பீப்புள் ஒர்க் வித் பி அண்ட் மியூசிக் பை சாய் ஹில் இட்ஸ் வண்டர்ஃபுல் டு ஹேவ் யூ ஹியர் சாய் அண்ட் ஜ பேரண்ட்ஸ் ஆ தே தட் ஒன் திங் ஐ லவ் இன் லைஃப் அ பர்சன் ஓக் இஸ் ஆர் ரெஸ்பெக்ட் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் தே ஒன்ஸ் ஹூ பிகம் ரியலி கிரேட் இன் லைஃப் யூ வில் பிகம் கிரேட் சம்டே ஆஸ் இட் இஸ் யூ ஆர் த ஹார்ட்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் ஆனால் எல்லாமே ஒரு காம்பினேஷன் நல்லாயிருக்கு அண்ட் ஒரு நைஸ் ஒர்க்கிங் பிரதீப் அப்புறம் வந்து இந்த டுவேட் சாங் ஒன்று இருக்குது அதை மட்டும் இங்கேயும் போட்டு காமிக்கலை சர்டன் திங்ஸ் அபவுட் மீ இந்த மூவி வந்து அவங்க சைலண்டாக வச்சுருக்காங்க அது அந்த ஹீரோயின் யார் யார் கூட ஆடி இருக்கே இதெல்லாம் சொல்லக்கூடாதுனு சொன்னாங்க ஆனால் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் பிரியாங்க ஆசைப்பட்டு கேட்காதிங்க இந்த நியூ ஆக்டர் கூட நடிக்கிறதும் அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது சார் இல்லை இந்த ஜென் ஆக்டர்ஸ் இருக்காங்கள்ல இப்போ இப்போ பிரதீப்போட நடிக்கும் போது என்னடாது இந்த ஜென்ரேஷனே வேற மாதிரி இருக்காங்க வாட் இஸ் திஸ் அப்படின்ற ஜென் ஆக்டர்னா சொல்கிறீங்க நியூ ஜென் யார் கேப் ஜிக் ஏங்ஸ்டர் வெரி காமன் பர்சன் எப்படி சைக்கிளில் போய் பேப்பர் போட்டோனோ அதே சரத்து பார்த்து தான் இன்றைக்கி அவங்க முன்னாடி நினைக்கிறேன் ஐ எம் லேர்னிங் கட்டுறது கைமணளவு கல்லாதது உலக அளவு எவ்ரி மூவி தட் ஐ டூ ஐ டேக் இட் ஃபஸ்ட் ஃபிலிம் அண்ட் திஸ் இஸ் மை ஃபஸ்ட் ஃபிலிம் அஸ் வா கீர்த்தி இஸ் கன்சர்ன் பிரதீப் இஸ் கன்சர்ன் அமிதா இஸ் கன்சன் என் தயர் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் எவ்ரிபடி இஸ் வாய்ட் அண்ட் எனக்கு முதல் படமாக நினச்சி தான் ஒவ்வொரு படத்தையும் நடிக்கிறேன் அண்ட் ஐம் மான் டைம் டு கம் தேர் அண்ட் தேர் என்கரேஜிங் மீ அண்ட் அதனால் அந்த படம் வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடு கொடுத்துருக்கு அண்ட் டிஃப்ரெண்ட் ஷேடை கண்டுபிடிச்ச கீர்த்திக்கு நன்றி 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 கோ த தியேட்டர் ஆன் செவன்டீன் தியேட்டரில் போய் படம் பாருங்கள் உள்ளே உட்காந்து மச்சான் படம் நல்லா இல்லை இப்படிலாம் வந்து போடாதீங்க கமெண்ட்டு பட் எவரிபடி இஸ் காட் அ டிஃப்ரெண்ட் டேஸ்ட் லெட் லெத்தம் கோ சி த ஃபிலம் ஃபார் தெம்செல்ஸ் அண்ட் அப்ரிஷியேட் த ஃபிலிம் ஆர் டிகேட் த ஃபிலிம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் பிகாஸ் த இண்டஸ்ட்ரிஸ் சர்வைவிங் பிகாஸ் த ஆடியன்ஸ் லைக் யூ கொஞ்சம் சதை போடுங்க பிகாஸ் இட் இஸ் சர்வைவிங் பி ஒர்க்கிங் ஃபார் யூ வீட்டில் ஒரு சோகமான நிகழ்ச்சி நடந்திருக்கும் பட் ஸ்டில் வி வில் பி இன் செட் டூவிங் அ காமடி சீட் தட் இஸ் அ டெடிக்கேஷன் வி ஆர்ட் டு ஹேவ் வி ஒர்க் ஃபார் யூ வி ட்ரை டு என்டர்டெயின் யூ வாட் எவர் பெயின்ஸ் தட் வீ கோன் இன் லைஃப் வி ஆர் தேட் டு என்டர்டெயின் யூ வி ஆர் கிவிங் அ பெஸ்ட் தட் மீன் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் பட் லெட் த பீல் கம் டு தியேட்டர் மேக் அ டிசிஷன் ஃபார்சில் தேங்க்யூ இந்த படம் மாபெரும் வெற்றியடைவருக்கு உங்களுடைய ஆதரவு தேவை பத்திரிகையாளரின் ஆதரவு தேவை ஊடகத்தின் வாழ்க்கை தேவை எல்லாருக்கும் நன்றி நன்றி பிரியங்கா ரொம்ப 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 நன்றி நல்லா கூட்டாக எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குறீங்க கட்டிப்பிடிக்கிறீங்க அதனால சார் வந்து கட்டிப்பிடிங்கன்னு நான் கேட்கல வேண்டாம் தப்பா போயிடும் இருந்தாலும் அவரைக்கு வந்து ஓடி வரீங்க வேண்டாம் வேண்டாம் பிரியங்கா ப்ளீஸ் ப்ளீஸ் பிரியங்கா தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ